நீ ஜிகேலாம் சொல்லக்கூடாது. அண்ணாச்சி என்ன நீ வேறு ஏதாவது சொல்லுவேன்னு நினச்சேன், நீ கடைசியில் இதுக்கு வந்து சொல்கிற. எப்போதும் நீங்கள் தப்பாக என்ன வேணாம், பொன்னால் கெட்டு போவேனே என்று ஆராய்ச்சி பண்ண வேணாம். ஊரில் உலகத்தில் எங்கே கதை போல் எதுவும் நடக்கலையா, ஊட்டையும் மறந்து போட்டு வேற ஒரு நாட்டுக்கு ஓடலையா. எங்கே நம்ம நண்பர்லாம் யாருமே காணோம். தண்ணியை தேடுங்க கற்பனை வரும். இப்போ அதுக்கு ஏதாவது சொல்ல போகிறாங்க சாமி. காதல் நான் இதை நினச்சேன், பட் நீங்கள் ஏதோ கடிஜோக்கு மாதிரி சொல்லிங்கன்னு நினச்சேன். யார? என்னையா? ஹலோ நண்பர்களே, புதுசாக வர நண்பர்களை வாங்க, கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டீங்களா இல்லையா, எப்படி இருக்கீங்க? சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஓகே அப்படியா? ம்.
என்ன சாப்பாடு இன்னைக்கு? என்ன சாப்பிட்டீங்க? பறக்கிறதா, தாவறதா, நீந்தறதா, ஓடுறதா? சாம்பார், கறி கூட்டா, அப்பளம். சரி சரி, ஓகே. ஹாய் ஹாய், வாங்க வாங்க நண்பர்களே, வணக்கம். வாங்க வாங்கன்னு ஓடிடுறாங்கப்பா நண்பர்கள். இன்னைக்கு மஜா மஜாவாக இருப்பாங்க, மஜாவா. சொக்கா இருக்கிறியே. என்னத்தான் சுகமோ நெஞ்சிலே. காதல் ஈடேறே பாடு என் கூட.